எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு. பூங்காத்தே இனி போதும் என்னோட தீண்டாது, பூராடும் சரியான பூமணம் தாங்காதே. நான் ஒன்றை எண்ணி தவிக்க, தான் ஒன்று தெய்வம் நினைக்க, துன்பத்தில் என்னை தள்ளி பார்க்காதே, என் நெஞ்சம் தாங்காதே. பூங்காத்தே இனி போதும் என்னுடன் தீண்டாதே, போராடும் சரியான பூமணம் தாங்காதே. கானம் கேட்ட பாவாடும் தோலை தீரில் வாடுது பார்த்தாலும், பொன்மாலை வேலை எங்கென்ன தேவை சோக சங்கமும் கண்டாயோ. என் வாழ்வு போனாலும் உன் வாழ்வு என் தங்க காலத்தும், யாரோடு சேர்ந்து வாழ்ந்தாலும் நான் போல தேர் போல நீ வாழ. அன்பே அன்பே என்னை பூங்காத்தே இனி போதும் என்னுடன் தீராது, போராடும் சரியான பூமனும் தாங்காதே. காவேரி எங்கு ஓடோடி வந்து காதல் சங்கமும் கண்டாயோ. பொன்மாலை வேலை எங்கென்ன தேவை சோக சங்கமும் கண்டாயோ. என் வாழ்வு போனாலும் உன் வாழ்வு என் வாழ்ந்து காலத்தும், யாரோடு சேர்ந்து வாழ்ந்தாலும் நான் போல தேர் போல நீ வாழ. அன்பே அன்பே என்னை பூங்காத்தே இனி போதும் என்னோடு தீண்டாதே, போராடும் சரியான பூமனும் தாங்காதே. நான் ஒன்றை எண்ணி தவிக்க, தான் ஒன்று தெய்வம் நினைக்க, துன்பத்தில் என்னை தள்ளி பார்க்காதே, என் நெஞ்சம் தாங்காதே. பூங்காத்தே இனி போதும் என்னுடன் தீண்டாதே. ஏதோ ஒரு காலம் கேட்டது. காலத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று காண வேண்டும். மடமேல கொண்ட ஓட்ட சாமிக்கு அரைக்கா
மண்ட மேலே கொண்ட போட்ட சுவாமி யாரையும்
என்ன முறையா என்ன பேரையா எடுத்து கூறையா.
அளவுக்கு மேலே அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவு செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. வீட்டுக்கு மேலே கூட்டை போட்டு தூண்டி விட்டால் அது கருமமடா.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாங்க சத்தியம் தவறாத உத்தம போல அடிக்கிறார்.
சத்தியம் தவறாத உத்தம போல நடிக்கிறேன்.
அடிக்கிறார்.
சின்ன பயலே சின்ன பயலே சகதிகளடா, நான் சொல்ல போகும் வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாடடா, நீ எண்ணி பாடடா.
வீட்டுக்குள்ளே பயந்து விடாதே, நீயும் திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை நிலைக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது.
சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்கிறது.
பத்து திருடாவிட்டால்
திருட்டை ஒழிக்க முடியாது, பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
என்ன தெரியுமில்ல, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டு அப்படியே குளிர் காயிறாங்க. சரி போடும் தம்பி. ஆமா, இப்படி எல்லாம் தத்துவமா பாடுறீங்களே, யார் நீங்க?
நீங்க யாரு?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
எப்படி நம்ம மதுரை வேலூரா?
அதுல இருந்து வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எந்த பாதையில வந்தானே மல்லுப்பட்டிக்கு வந்து சேர்ந்தா சரிதானே. பாதை ஒரு ஊருக்கு பல பக்கம் இருக்குல்ல.
ஏழு மணில இருந்து எத்தனை போகணும்?
அப்படி ஒண்ணு நான் பண்ணதா தெரியல. இன்னைக்கு எதையும் தொந்தரவு யாரையும் பண்ணலையே.
இன்னைக்கு பண்ண மாட்டீங்க.
இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஏன் இந்த பாடு?
நீங்க தேங்காய் முடிக்க இவ்வளவு பாடு.
ஆமா, அது உழைப்பு, நல்ல விஷயம் தானே. ஆமா ஆமா இருக்கட்டும். நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் பூலோ பூலோகத்துல இருந்து இருக்கேன்.
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் ஐயா.
மேலோகத்துல.
ஆமா, நாரத மகரிஷி, திருலோக சஞ்சாரி, பிரம்மச்சாரி. என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணு விடுங்க ஒரு பாக்கெட்டு.
என்ன பாக்கெட்டு?
திருச்சியில கஞ்சா வாங்குறீங்களே,
ஏ முடப்பையில. ஆமா, நம்ம தான் பயப்படுறோம், அவங்க எல்லாம் பயப்படுறதே இல்லை. ஆமா, விற்கிற பூரா வித்துக்கிட்டு தான் இருக்கேன், நடக்கிற பூரா நடந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
போயிட்டு இருக்குல்ல அங்கிட்டு நிறைய.
அதை சொல்லலையா, சஞ்சாரம்னு சொன்னேன். எல்லா ஊர்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் போகக்கூடிய தன்மை வாய்ந்தவன்னு சொன்ன.
சஞ்சாரி நீங்க நாரதா?
ஆ நான் தான், நானே தான், நான் மட்டும்தான்.
நான் நம்பணும். நீங்க நாரதர் இல்ல, நீங்க யாரு எனக்கு தெரியும்.
யாரு?
செட்டிநாட்டு சமயக்காரன்.
அது ஒண்ணும் தப்பு இல்லையே. இந்த உலக அளவுல செட்டிநாடு சமையல் தான் பேர் வாங்கியிருக்கு, வேற எந்த சமையலும் பேர் வாங்கல.
ஆமா,
அப்ப சமைக்கிறது ஒண்ணும் அவ்வளவு எளிதான காரியம் இல்ல.
என்ன பெரிய ஏன் உப்பு கூட ஏன் கவலைப்படணும்?
உப்பு கூடி போனாலும் பிரச்சனை, புளி கூடி போனா
சாம்பார்ல உப்பு கூட போச்சு, சப்போஸ் சுடுதண்ணியை காய்ச்சி ஊத்துணுங்கிறேன்.
என்ன பண்ணணும்? சரி, தண்ணி கூட போயிடுச்சு.
தண்ணி கூட போயிடுச்சு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
என்ன பண்ணணும்?
கொஞ்சம் கடலை மாவு கலந்து விட்டா மேலே குடிச்சு போச்சு.
சரி, கடலை மாவு கூடி போச்சு.
கடலை மாவு கூட போச்சுன்னா கொஞ்சம் பருப்பை வேக வச்சு உள்ள போடுவோம்.
ஏன்டா இப்படியே போட்டுக்கிட்டு இருந்தா அது எப்ப தாண்டா முடிவாகும்?
அதுல விஷயம் இருக்கே, மேலாக்கில தெளிவா எடுத்தோம்னா அது ரசம், நடுக்கொண்டு எடுத்துட்டோம்னா அது சாம்பார், அடியில பருப்பா இருந்தோம்னா பருப்பு கூட்டு.
என்ன? ஆ ரசம். ஆ ஆ ஓ, ஒரே வேலையில மூணு வேலை எப்படி?
மூணு முடிச்சு விட்டு போற வேண்டியதானே.
அப்ப நீ தான் இப்ப உண்மையிலே நீ இப்ப யார சமயக்கார மாதிரி இருக்குன்னு சொன்ன?
என்ன சமையல்ல பெரிய பிரமாதம், நமக்கு எல்லாம் தெரியும்.
என்ன தானே சொன்ன.
ஆமா,
ஆனா விவரம் பூரா பேசுறது யாரு?
பழைய தொழில்
உண்மையிலேயே சமயக்காரன் நீ தான். சரி, வாழ்க பல்லாண்டு.
புத்தி போகல.
போகுமா தொட்டில் பழக்கம்?
ஐயா, பத்து பேருக்கு சாப்பாடு சமைச்சு போட்டேன் ஹோட்டல்ல வேலை பார்த்து.
என்னாச்சு?
இப்ப இந்த ஹோட்டல் என்னை இப்ப சேர்த்துக்கல.
ஏன் என்ன நல்லதுதானே? உன்ன சோறு சமைச்சு போடுறது நல்ல விஷயம் தானடா.
சாப்பாடு சமைச்சுதான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஒழுங்கா போய் செய்யல நீ வேலை.
திடீர்னு ஒரு அஞ்சாறு பேர் செத்து போயிட்டாங்க.
அச்சோ, அப்ப இரண்டா பண்ண விஷயத்தை காமிட்டியா நீ?
அப்பேற்பட்ட பாவத்தை நான் செய்வேனா?
அதானே, அவ்வளவு பெரிய பாவம்லாம் இதெல்லாம் பாவமா கருதப்படாது.
சமைச்சுக்கிட்டு இருந்தேன், ரெண்டு பள்ளி சண்டை போட்டு உள்ள விழுந்துச்சு.
ஆஹா, உனக்கே தெரியாமல் இது நடந்து போச்சு. உனக்கு தெரியுமா அது?
எனக்கு எனக்கு தெரியும்
அப்ப எடுத்துட வேண்டியாடா, எனக்கு ஓரமா தூக்கி வச்சிட வேண்டியதானே.
எப்படிங்க தூக்கி வைப்பிய?
ஆ
ஒரு அண்டா காய்ச்சி போயிருமா போகாதா?
காசு போயிடும். ஆமா, உயிர் போனா பரவாயில்ல, காசு போகக்கூடாது.
அவ்வளவுதான்.
அப்படி தாண்டா இருக்கு இந்த நாடு. நான் என்னடா சொல்ல, நீ மட்டும் இந்த விதி விளக்காடா. அதனால இப்ப அந்த அந்த உணவகத்துல உனக்கு வேலை இல்லை.
பிறரின் துன்பத்தை பார்த்து சிரிப்பது இந்த உலகம்.
உலகம்.
தனக்கு என்ன நன்மை பரவாயில்ல, அவனும் கஷ்டப்படுவேன், அவன் எப்படி கஷ்டப்படுவான்னு நினைச்சு பார்த்தான்.
ஆ இது எப்படி தெரியுமா? எனக்கு ரெண்டு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும்.
எதுக்காக சொன்னா,
இல்லை, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். அப்படித்தான் கேட்கணும்.
நான் இதை எதுக்காக சொன்னேன்?
ம் எதுக்கு?
ஒரு நாட்டுல ராஜா அவர் மக்கள்கிட்ட ஒரு அறி அறிவிப்பு கொடுத்திருக்காரு.
ஆ என்னன்னு?
இதுவரையிலும் நான் சாப்பிடாத பழங்கள் யார் கொண்டு வந்து எனக்கு கொடுக்குறீங்களோ
ஓ, மரியாதை நிமித்தமா பழங்கள் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்தா நான் இது வரைக்கும் நான் சாப்பிடாம இருக்கிறதா இருக்கணும்.
கொண்டு வாங்க, இருக்கணும், பழமா இருக்கணும்.
நான் இது வரைக்கும் பார்க்காத பழங்களா இருக்கணும். சரி.
அப்படி பழம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் பொற்காசு பரிசு அறிவிச்சிட்டார்.
ஓ, பரிசு அறிவிச்சிட்டாரு. கூட்டம் அலைமோதி இருக்குமே.
இதை கேட்டவன கிளம்பிட்டாங்க ஆளாளுக்கு.
ஆ ஆ
அவன் கிளம்பிட்டான். ஒருத்தன் போயிருக்கேன் ஆப்பிள் பழத்தை கொண்டுகிட்டு.
நல்ல விஷயம்.
ராஜா பார்த்தோன்னே கோபம், அவ்வளவு கோபம் வந்துருச்சு.
ஏன் ஏற்கனவே ஏற்கனவே சாப்பிட்டுருப்பாரு.
வேண்டாம் அந்த ஆப்பிள் பழம் கூட சாப்பிடாதானா, ஏன்னா எனக்கு இது தெரியாதானா, என்ன கேவலப்படுத்துறானே காவலாளி இங்க வா.
சாப்பிடாதாளா? காவலாளி வா.
அவர் ஒரு பரிசு அறிவிக்கும் போது என்ன சொன்னார்னா, நான் தின்ன பழங்களை கொண்டு வந்தா அந்த பழத்தை அவங்க வாயிலே திணிச்சு அனுப்பப்படும் சொல்லியிருந்தார்.
ஆ ம் சரி.
காவலாளியை கூப்பிட்டு இவன் வாயில இந்த பழத்தை திணிச்சு அனுப்பிட்டார்.
ஆப்பிள் பழம் எப்படா முழுசா போகும் வாய்க்குள்ள?
அடிச்சு நசுக்கி உள்ள தள்ளிட்டாங்க.
அது சரி, சாப்பிட்டுருப்பேன், தோலோட தின்றுருப்பேன்.
அந்த ஆளு போயிட்டான்.
ஆ ஆ
அடுத்து ஒருத்தன் முறை அன்னாசி பழத்தை கொண்டு போறேன்.
ஆத்தாடி, அது ரொம்ப பெருசா முள்ளு முள்ளால இருக்கேன்.
இதை பார்த்தோன்னு ரொம்ப கோவப்பட்டாரு.
ஆஹா,
அடே இந்த அண்ணாச்சி பழங்களை சாப்பிடாதாளா என்ன நீ கேவலப்படுத்தினான், அந்த நாட்டை கேவலப்படுத்தினான்.
அதை கொண்டுட்டு வர, இது ஒரு அதிசயம். ஆ ஆ
காவலாளி என் வாயில அண்ணாச்சி பழத்தை திணிச்சிருந்த.
எப்படா நடக்க மாட்டாது?
அது வாய் சின்ன, அது இவ்வளவு அகலம் முள்ளு உள்ளுமா இருக்கும்.
ஆமா.
உள்ள ஓவல கடவை ரெண்டையும் கிழிச்சிட்டாங்க.
ஆ ஐயோ,
கிழிச்சு உள்ள குத்திட்டு இருக்கான், ரத்தம் ஒழுகுது.
ஆஹா, ரத்தம் ஒழுகுமே. ஆ
அவன் அந்த நிலைமையில சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அவள நிலைமையிலையும் துயரத்திலையும் சிரிக்கிறான்னு என்ன காரணம்
இவன் என்ன ஏன்டா உங்களுக்கு வாயை கிழிச்சு உள்ள தள்ளிட்டு இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு இவங்க கேட்டாங்க.
கேக்குறாங்க.
அங்க அவன் சொல்றேன், இல்லைங்க ஐயா, அண்ணாச்சி பள்ளத்தோட வந்த எனக்கே இந்த நிலைமை, பின்னால ஒருத்தன் பலாப்பழம் வச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு எதை கிழிச்சு உள்ளத்துல நினைச்சா சிரிச்சேங்க ஐயா.
ஆ அண்ணாச்சி படத்தோட வந்த எனக்கு இந்த கதி அவனை நினைச்சேன். இப்ப அடுத்தவன் துன்பப்பட போறானேன்னு இவன் சிரிக்கிறான். எப்படி இருக்கு பத்தியா?
இவன் நிலைமை அவன் நினைக்கிறான்.
ஒரு நாட்டுல ஒரு மன்னர் ஆள்றாரு. ஒரு மன்னர் ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது அரசாங்கத்திலிருந்து உதவி செய்வோம் நினைச்சு எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒரு மூடை நெல்லு கொடுப்போம். வீட்டுக்கு ஒரு மூடை நெல்லுங்கிறது கொஞ்சமா, எவ்வளவு பெரிய உபகாரம்.
ஒரு மூட்டை நெல்லு. ஆமா,
மன்னர் மேல எல்லாருக்கும் மக்களுக்கு ரொம்ப அது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு நன்மதிப்பு. மக்கள் எல்லாரும் மன்னரை பாராட்டுறாங்க. வீட்டுக்கு ஒரு மூடை நெல்லு, ஆஹா, இப்படி மன்னனை பார்க்க முடியுமா? இவ்வளவு வறுமையான காலத்துல வீட்டுக்கு ஒரு மூடை நெல்லு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுதர மன்னர் ஒரு அறிவிப்பு செய்கிறார்.
என்ன சொல்றேன்?
யாரெல்லாம் வீட்டுக்கு ஒரு மூடை நெல்லு வாங்கிட்டு போனீங்களோ அவங்க எல்லாம் ஒரு மூடை அரிசி கொண்டாந்து ஒப்படைச்சிடணும் அரசாங்கத்துல இருந்து.
ஐயா,
என்னடா அது கொடுமையா இருக்கு, ஒரு மூடை நெல்லுக்கு எங்கடா ஒரு மூடை அரிசி வரும்? இது எந்த நாட்டுல நடக்கிற கொடுமை?
ஒரு மூட்டைனா அரை மூட்டை தானே நெல்லு அரிசி வரும்.
அதான ஒரு மூடை கொடுக்க சொல்றானே, இவன் என்ன மன்னனா என்னன்னு திட்ட ஆரம்பிச்சா எல்லாரும். திட்டிக்கிட்டு வேற அரசாங்க உத்தரவு மீற முடியாது, ஏன்னா உதவிக்கு பல பேர் இருப்பாங்க, காவலாளி எல்லாம்.
ஆமா
வேற கடனை உடனே வாங்கி ஒரு மூடை அரிசி எல்லாருமே கொண்டு வச்சுட்டு மன்னனை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு மன்னனுக்கு உடம்பு சரியில்லை, சாக போறான். செத்தா மன்னன் மன்னனுடைய மன்னனுடைய மகன் அரசவைக்கு வரணும்ல, அவர் தானே மன்னர் ஆவாரு.
ஆமா ஆமா,
இப்ப மகனை கூப்பிட்டு மன்னர் சொல்றாரு, மகனே, இந்த மக்களை எப்போதும் நம்ம வசத்திலே வச்சுக்கிறோம், விட்டுறக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது புதிய புதிய அறிவிப்புகளை செஞ்சு ஏதாவது இலவசத்தை கொடுத்து விட்டுறாத, காப்பாத்தி வச்சுக்கன்னு சொல்லு. கவலையே படாதியப்பா, உங்களை விட சிறப்பா நான் செய்வேன்னாரு மயன். இப்ப மன்னர் செத்துட்டாரு. மன்னர் மயன் ஆட்சிக்கு வந்தாச்சு. மன்னர் மயன் வந்ததுக்கு அப்புறம் சரி, அவங்க அப்பதான் அந்த மாதிரி கொடுமை பண்ணிட்டு போயிட்டேன், மயனாவது ஏதாவது நல்லது பண்ணுவேன் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
மக்கள் சந்தோஷமா இருக்கா?
ஆமா அப்படின்னு மக்கள் எல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கிற போது மன்னர் மயன் அறிவிக்கிறார், மக்கள் எல்லாரும் நல்லா கவனிங்க, எல்லாருக்கும் ஒரு மூடை உமி தருவேன்னு அறிவிச்சார். ஒரு வீட்டுக்கு ஒரு மூடை உமி.
உமி
என்னடா பண்றது, உமியை வாங்கி சரி தொலைது ஏதாவது அடுப்பு வைக்கலாம், பாடு வாங்கி
ஆடு மாடுப்பா பதினாலு மாட்டுக்கு போட்டு அரைச்சு கொடுத்தலாம்.
என்ன தேவை ஒண்ணு பண்ணுவோம். சரி தொலை, என்ன தேவை ஒண்ணு கொடுக்குறேன், எதா இருந்தா இலவசமா கொடுக்குறானே, நம்ம ஆள் எப்படி சும்மா இருப்பேன் அப்படின்னு வீட்டுக்கு ஒரு மூடை உமியை வாங்கியாச்சு.
ஆமா,
உமியை கொடுத்த மன்னருடைய மகன் ஒரு ஆறு மாசம் கழிச்சு அறிவிக்கிறான், யாரெல்லாம் ஒரு மூடை உமியை வாங்கிட்டு போனீங்களோ அவங்க எல்லாம் ஒவ்வொரு மூடை அரிசியை கொண்டாந்து கொடுக்கணும்னு சட்டம் போட்டேன். இப்ப பேசுது இந்த மக்கள், அப்பன் தேவை ஒரு மூடை நெல்லை கொடுத்துட்டாதான் அரிசியை கேட்டேன், இவன் உமியை கொடுத்துட்டு அரிசியை கேட்கிறேன், படுவாய் பயிலுக எப்படி பாருங்க.
இவங்க உருப்பாக்கலாம்.
இப்ப இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவனை திட்டின வாயி இவனை திட்டி, இப்ப இவனை திட்டின வாயி அவனை போட்டுறது. இப்படியே மாறி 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 இந்த மக்கள் இலவசத்துக்கு ஏமாந்து கதையா கதை கதெல்லாம் போச்சு. அது போட்டு தம்பி இங்க சத்தம் ஏதோ கேட்டுச்சு.
அது தங்கச்சி வள்ளி இன்னொரு பொண்ணு காதலிக்க பிள்ளை கால் பாக்குதுங்க.
ஆ நீங்க யாருன்னு சொல்லவே இல்லை.
சாமி, நான் பெரிய பஞ்சாயத்து தலைவர்,
தலைவர் அடிங்க ஏன் என்னாச்சு தலைவர், ஏன் இப்ப இப்படி வந்துட்டீங்க நீங்க?
ஒரு பஞ்சாயத்து பண்ணேன்.
ஏன் என்னன்னு
அந்த ஊரே என்னை இப்ப ஊருக்குள்ள சேர்க்கறது இல்லை.
அப்படின்னா பஞ்சாயத்து ஒழுங்கா பண்ணலையா?
ஏங்க நான் பண்ண தப்பு சரியான பஞ்சாயத்து.
நல்லா நீங்க பஞ்சாயத்து பண்ணிருந்தா ஊரை விட்டியா உன்னை விரட்டுறாங்க.
ஏன் நல்லா தாங்க பண்ணுங்கய்யா.
என்ன பஞ்சாயத்து?
கருப்பாயி வீட்டு வாசல்ல நெல்லு காய போட்டுருக்கு.
எந்த கருப்பாயி? கொல்லங்குடி கருப்பாயி? அது போய் சேர்ந்துருச்சே.
நம்ம அது போய் சேர்ந்துச்சு இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆமா பாவம், ஆத்மா சாந்தி அடையட்டும்.
ஆமா, நல்லபடியா போய் சேரட்டும்.
ஆ சரி. ஆ
நல்ல படத்துல நிறைய படத்துல நடிச்சிச்சு.
ஆ
அத எடுத்து விட்டு சுப்பன் ஆடு மேய்ஞ்சி பிடிச்சு
கருப்பாயி நெல்லு காய போட்டிருந்ததுல சுப்பையா விட்டு ஆட்டுக்குட்டி போய் மேய்ஞ்சிருச்சு.
மேய்ஞ்சி பிடிச்சு.
சரி, அது சூனு வரட்டுனா போயிரு போகுது, என்ன இருக்கு?
இதை பார்த்த கருப்பாயி கோவப்பட்டு வீட்டுல இருந்த உலக்கைய தூக்கி இந்த ஆட்டுக்குட்டி மேல விட்டு எறிஞ்சு ஆட்டுக்குட்டி கால் உடைஞ்சு வச்சு.
கோவப்பட்டு ஆட்டுக்குட்டி அடிக்கிறதுக்கு உலக்கையாடா தேவை. அட கடவுளே, என்னாச்சு ஆட்டுக்குட்டி?
அவள் ஊசி முண்டை அடிச்சு விட்டு காலை உடைச்சு விட்டா.
கால் ஒடிச்சு வச்சா போச்சுடா. சரி.
இதை பார்த்த அவன் சுப்ப அடுங்கு அப்பன் மேல ஏட்டி ஏட்டி ஏன்டா ஆட்டுக்குட்டி காலை உடைச்சாருன்ட்டு போன போக்குல எட்டி உத கருப்பாயி ஆறு மாசம் கற்பமா இருந்திருக்கு, மாசமா இருக்கு, கரு களைஞ்சு போச்சு.
யார? கருப்பாய்யா. ஐயோ, ஏற்கனவே மாசமா இருந்துச்சா? ஆடே, வயிற்றுல உடஞ்சிருக்கேன் பாரு. படுவாய் போயில அவனை சும்மா விடலாமாடா?
வயிற்றுல சங்கு உதஞ்சிட்டா ஒரே உதயா.
ஆ
இது பஞ்சாயத்து என்கிட்ட வருது.
ஆமா, ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. பஞ்சாயத்து தலைவர் வேற நீங்க.
நான் சொல்லிட்டேன், கற்பாய் இங்க வா, வாயிலா ஜீவன் ஆட்டுக்குட்டி அதை சூனா ஓடி இருக்கும், நீ அடிச்சு காலை உடைச்சது உன் தப்பு.
ஆ இங்க வா. ம் ம் தப்பு,
எத்தனை மாதங்கள் ஆனாலும் இந்த ஆட்டுக்குட்டியை கொண்டே உன் வீட்டுல வச்சு கட்டு போட்டு வைத்தியம் பார்த்து திருப்பி சுப்பட்டை கொடுக்கறது உன்னுடைய பொறுப்புன்னு.
நல்ல விஷயம் தானே, நல்லா தான் திருப்பு
அதே சுப்பனை விட்டேன்.
பஞ்சாயத்து. ஆமா
ஏ எத்தனை பேர் புள்ள இல்லாம தவமா தவம் இருக்க, அக்கினி சட்டி இருக்கிறான், மண்சோறு திங்கிறான், அளவு குத்துறான்.
இருக்கிறாங்க வீதிக்கு வீதி. ஆ
இவன் நீ இப்படி இருக்க ஒரு புள்ளை கருவை செஞ்சுமா அடிச்சிருக்க, உனக்கு கரு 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 கலச்சா என்ன தண்டனை தெரியுமா?
கரு கிடைக்காம மருத்துவமனையில பணத்தை கட்டுறாங்க தெரியுமா?
கருப்பாயை உன் வீட்டுக்கு கொண்டு போய் மாசமாக்கி திரும்ப அனுப்புறது உன் பொறுப்புன்னு.
கொண்டு போய் போடாடி நல்லா பஞ்சாயத்து சொல்லியிருக்கான் பாரு, அவன் உன்னை வெட்டாம விட்டுருக்காங்க பாரு. ஏன்னா அடுத்த முண்டாட்டி இன்னொருத்தரை கூட்டிட்டு போச்சோன்னா என்னடா நியாயம் இது? அப்புறம் உன்னை எப்படா ஊருக்குள்ள சேர்த்துக்குவாங்க?
இல்ல அந்த மாதிரி நான் ரெண்டு மூணு செஞ்சேனே.
என்ன செஞ்ச?
ஆகா, அவனாடா நீ சாமியா?
குழந்தை வரம் கேட்டு வந்தாங்க, குழந்தை கொடுத்தேன்.
மடப்பயல மடப்பயல, உன் போக்கே சரியில்லையே.
எப்படிப்பட்ட உலகம்! கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு துரோகம் பண்ற, தம்பி அண்ணனுக்கு துரோகம் பண்ற.
அது நடந்துக்கிட்டே இருக்கு. ம், நம்பல யாரையும் யாரும் நம்பல.
உற்ற நண்பன் உயிர் நண்பன் நண்பனுக்கு துரோகம் பண்ண காலம் தோழனை இன்னைக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சுட்டான்.
ம், உயிர் காப்பான் தோழன் நாக போச்சுடா.
கட்டுன பொண்டாட்டி ஒரு சில பொண்டாட்டி கட்டுன புருஷனுக்கு துரோகம் பண்ணுது. அன்னைக்கெல்லாம் செய்திகள் பாத்தீங்களா? பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு பொம்பளை வச்சு இருந்திருக்கு, இதை போய் புருஷன்காரன் கேட்டுக்கிற புருஷனோட ஆண் உறுப்பே கடிச்சு துப்பி பிடிச்சான். அப்ப எவ்வளவு கொலைவெறி!
அத்தா எவ்வளோ.
அந்த மாதிரிதான் எங்க ஊர்ல ஒரு பொம்பளை, இது உண்மை நடந்தது நான் சொன்னது பேப்பர்ல வந்துருந்துச்சு, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க ஊர்ல விவசாயி காலையில எந்திரிச்சோன்னா ஒரு மாட்டை பிடிச்சிக்கிட்டு விவசாயம் பண்ண போயிருவார்.
ஆ வேலைக்கு போறது.
இவரோட மனைவி கட்டுன புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ஏத்து வீட்டுக்காரன் கள்ள புருஷனை வச்சிருக்கு.
ஐயோ, இதெல்லாம் மட்டும் நீ பார்த்துக்கிட்டு இருக்க,
ஏங்க எனக்கு கண்ணுக்கு எதுக்கு நடக்குதுங்க?
கண்ணுக்கு எதிராக நடக்கு. சரி சொல்லு.
அவன் ஏத்து வீட்டுக்காரன் உள்ள வந்தானா சாப்பாடு ஆடு கோழி மீன் முட்டை அடி நொறுக்கிட்டு இருக்காங்க சாப்பாடு.
ம், ஆ அது சரி.
ஆனா கட்டுன புருஷன் வந்தா அவனுக்கு கேப்ப கூழு கம்மம் கூழுதான், வேற எதுவுமே கொடுக்கறது இல்லை.
ஆ கூழ தவிர வேற எதுவும் இல்லை. ஐயோ பாவம்யா.
இப்படியே ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
ஒரு நாள் புருஷன் வேலைக்கு போனேன், வீட்டுக்கு வந்துட்டேன், வேலை இல்லைன்னு.
ஆ ஆ
அந்த நேரம் இந்த ஏத்த வீட்டு முண்டை உள்ள போயிட்டு நல்ல விசேஷமான சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு.
சாப்பிட்டு இருந்திருக்கும் போல. ஆ
இவன் போய் கதவை தட்டணும்னு அந்த பொம்பளை ஐயோ ஐயோ புருஷன் வந்துட்டா நம்ம மாட்டிக்க போறோம், நீ மச்சு மேல ஏறி ஒளிஞ்சுக்க.
பையன் வந்துடும் போச்சு. ஓ சரி.
எனக்கே இப்ப படபடன்னு இருக்கு, அதை சொல்லும் போது படபடன்னு இருக்கு,
ஆ உனக்கு உனக்கு ஏன் படம் இருக்கு? அவன்
படபடன்னு இருக்கு எனக்கு.
கதை தானடா சொல்றேன், எழுத்த விட்டுக்காத.
கதை தான். மச்சு மேல ஏறி ஏத்த வீட்டுக்காரங்க மச்சு மேல ஏறி ஒளிஞ்சிச்சான்.
அப்புறம் ஏன் நீ படம் படம் இல்லையே, ஏதோ சிக்கல் இருக்கும் போல இருக்கு.
இந்த பொம்பளை அவனை ஒளிய சொல்லிட்டு இந்த குழம்பெல்லாம் ஒளிச்சு விட்டு புருஷனை உள்ள வர சொல்லிருச்சு.
வர சொல்லி
படபடன்னு அடிக்குது மேல இருக்கிறவனுக்கு, மேல இருக்கிறவனுக்கு படபடன்னு எனக்கே அடிக்குது அடிக்குது.
அதான் மேல இருக்கா. உனக்கு எதுக்குடா அடிக்குது? ஏன்
அவன் உள்ள வந்தோடனே இந்த பொம்பளை சோறு போடணும்னு அந்த பொம்பளை வேக வேகமா கூழ கரைக்குது.
களவாணி என்னன்னு தெரியும்.
அந்த பொம்பளைக்கு வயிற்றுல புளிய கரைச்சிச்சு, கூழ கரைக்குது.
கூலிய கரைச்சிருக்கேன். சரி.
கூழ போ நல்லா குசு குசு கரைச்சிச்சு இல்ல. இந்த லூசி முண்டை அவனுக்கு போட்ட சோத்துல ரெண்டு வரைக்கும் சோறு அதுக்குள்ள வெந்து போச்சு கூழுக்குள்ள.
கூழுக்குள்ள விழுந்துருச்சு. ஐயா,
இதே டப்புனு கூழ வாங்கி அண்ணா திறமை பசியில அண்ணா திறமை இந்த ரெண்டு வரைக்கும் சோத்த கண்ணுல பார்த்துட்டேன்.
கண்ணுல கண்டுட்டேன்.
இவன் பார்த்தவனு சோத்த பார்க்காதவன் நாராயணா உன்னை எத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான்டா பாக்குறேன்னு சொல்லு.
சொன்ன என்ன சோத்த பார்த்த மகிழ்ச்சியில சொல்லிட்டேன்.
மேல இருந்தவன் நாராயணன் போல நானா வரலடா உன் பொண்டாட்டி தாண்டா வர சொல்லிச்சு.
நீ ஏன்டா அழுகிற? அடங்கி தேவையில்லாம மாட்டிக்கிட்டானா அவன் அழுகிறான். நீ ஏன் அழுகிற? என்ன பிரச்சனை உனக்கு?
இவனோட உனக்கு ஏன் பட பட ஐயோ ரொம்ப அழுகிறானே.
விரல விரல வெட்டி விட்டாங்க.
விரல வச்சுட்டாங்களா? எங்க உன் கையை காட்டுறா?
அந்த நாராயண யாரு?
யார் இந்த நாராயணே?
வேற யாரும் இல்ல, நாங்க.
முகரே தெரியும்டா நீ சொல்லையில நெஞ்சு பட படங்கன்னு சொல்லவே நினைச்சேன்டா. உன் கதையத்தான் இவ்வளவு விவரமா சொல்லிட்டு இருக்க.
அதை நினைச்சாலும் இன்னும் மீறக்கூடாது. கையை வர விரல வெட்டிட்டாங்க.
ஐயோ சார், உண்மையாவே நடந்திருக்கும் போல இருக்கு. அட கடவுளே. சரி
இப்ப நான் இப்ப நான் செவரு ஏறி குதிக்கிறது இல்ல, அந்த பொம்பளை என் வீட்டுக்கு ஏறி குதிச்சு வந்துருது.
திருந்திட்டியா? இங்க கட்டிய முகரே பாரு, முகரே மனுஷனை.
வேற என்ன பண்றது? சொன்ன புத்தி போதும் போய்.
சரி போ. சரி இருக்கட்டும். ஆமா, இந்த வள்ளியை பார்க்கணும்.
வண்டியா
வண்டி இல்லடா, வள்ளி.
வள்ளியா?
உனக்கு காதும் கேட்கற ஒரு மாதிரியா தான் இருக்க.
வாழ்க்கையில ஏமாந்து நிக்கிறேன்ட்டு நீங்க இருந்து நக்கலா சிரிக்கிறீங்க.
ஏன் ஏன் நான் நக்கல் பண்ணல, சிரிக்கிறேன்.
ஐயா, கல்யாணங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் காலத்து அதுதான் அவரோட வாழ்க்கையை வச்சுவார்.
ஆயிரங்காலத்து பயிர். ஆமா.
எனக்கு எங்க அப்பா பொண்ணு பார்த்தாரு. மணப்பாறை பக்கம் பொண்ணு வீட்டுக்கு போனேன்.
சரி சரி.
போய் பார்த்துட்டு வாடான்னாரு. பொண்ணு ஏதோ எனக்கு சுமாரா தான் இருந்துச்சு. ஆனா அவங்க வீட்டுல பார்த்தா எங்கிட்டு வெள்ளி பாத்திரம், வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம், வீடு உள்ள பாத்திரம் தான்.
ஓ சரி.
ஆஹா, இந்த புள்ள மொத்த புள்ள கட்டுல எல்லா பாத்திரம் தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
பாத்திரம் ஆசைப்பட்டேன், சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டு.
சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணா சீர் பாத்திரம் எதுவும் வைக்கல.
என்னாச்சு?
அடுத்த சீர் கொடுப்பான்னு நினைச்சு அடுத்த சீருக்கு வைக்கல.
ஏன் என்னாச்சு? அவ்வளவு இருக்குன்னு சொன்ன
அடுத்து பொங்கலுக்கு கொடுப்பாங்க நினைச்சு பொங்கலுக்கும் கொடுக்கல.
ஏன்டா அப்புறம் என்னடா ஆச்சு அந்த பாத்து?
என்னடா நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம என்ன போய் பார்க்கணும்னு போய் பார்த்தேன்ல. பொண்ணு பார்க்க போறப்ப இந்த பாத்திரம் மண்டம்ல ஒன்னத்தையும் காணோம்.
ஏன் அடை வச்சுட்டாங்களா?
இல்ல இருந்தாலும் பாத்திரத்துக்கு பேர் விட்டு வேண்டாம்.
வித்துட்டாங்களா?
பேர் விட்டு கொடுத்தவரை வாங்கிட்டு போயிட்டேன்.
ஊர்ல
அதை நம்பி நான் ஏமாந்துட்டேன்.
எல்லாம் ஏமா. சரி இருக்கட்டும் ஐயா, ஏமாற வேண்டாம், ஏமாத்தவும் கூட வேண்டாம், ஏமாத்தவும் வேண்டாம், ஏமாறவும் வேண்டாம். விழிப்போடு இருவோம். வள்ளலார் சொன்ன மாதிரி பசித்திரு தனித்திரு.
முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் ஏமாத்துறேன்.
வெக்கமா இல்லை உனக்கு? ஏண்டா கொண்டு வச்சு நான் கொப்பரம் சொல்ல மடப்ப யார போய் யாரும்.
நீதான் எங்க அப்ப, உங்க உங்க தம்பி மகன் தானே, அண்ணன் மகன் தானே.
சரி அதை விடு, போட்டு வள்ளியை கூப்பிடு.
என் காதலி இருக்கிறது.
அப்படியா? என்னம்மா எண்பத்தி அஞ்சுக்கு மேலையா?
சாமி,
பயமா இருக்குடா.
உங்க காலில் விழுகுற
என்னடா செய்யணும்?
இந்த பிள்ளை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்.
காதல் போ என்னன்னு சொல்ற?
என்னால அணைய மாட்டேங்குது.
நல்லா இப்ப நடந்துக்க.
ஒரு நூத்தி முப்பத்தி ரூபா வாங்கிட்டாரு, அடைச்சு விட்டு போறீங்களா?
முகரே பாருங்க. முகரே ஏன்னா மந்திரவாதியாடா நீ? காசை வாங்கிட்டு மனுஷனா நீ?
அப்ப நீங்க காசு இல்லாம அடைச்சு விடுவீங்களா?
அரைச்சி மடப்பயல, நீ நல்ல விதமா நடந்துக்கிட்டா அந்த பிள்ளை உன் கூட இருக்கும்ல. அப்புறம் என்ன? உன் பழக்க வழக்கம் சரியில்லைப்பா.